அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக தவெக கூட்டணி முறிவு. நானே முதலமைச்சர் வேட்பாளர், அதில் மாற்று கருத்தில்லை. உதயகுமார் மூலமாக விஜய்க்கு தூதுவிட்ட எடப்பாடி பழனிசாமி. அதிமுக கரூர் பெருந்துயர சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டு விஜயோடு கூட்டணி அமைத்து வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடலாம் என தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் விஜயின் குரலாக எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் பேசினார். மேலும் இந்த சம்பவத்தின் பொழுது திமுகவினுடைய செந்தில் பாலாஜியை விட அங்கு உடனடியாக வந்தவர் அதிமுகவினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர். இப்படி அதிமுக தொடர்ச்சியாக விஜய்க்கு ஆதரவாக பேசி வந்தாலும் கூட கூட்டணி அமைப்பதில் தொடர்ந்து இழுபறி நிலவி வருவதாக கூறப்படுகிறது. விஜய், நான் யாரோடு வேண்டுமென்றாலும் கூட்டணி அமைக்க தயாராக உள்ளேன். அதே சமயத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்கள் கட்சியின் பொதுக்குழுவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர் நான் என கட்சியின் மூலமாக அறிவித்து விட்டார்கள். எனவே முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை. எங்களோடு யார் வேண்டுமென்றாலும் கூட்டணிக்கு வரலாம். முதலமைச்சர் பதவி எனக்குத்தான். மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் மாற்று கருத்தில்லை என திட்டவட்டமாக கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க மனது இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. நான் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவன், எங்கள் கட்சி உங்கள் கட்சியை விட பெரிய கட்சி, எங்களுக்கு வாக்கு வங்கி கணிசமாக உள்ளது, மேலும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் சிறப்பாக உள்ளது. நீங்கள் இதுவரையிலும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை உங்களுக்கு அளிக்க முடியும்? இந்த தேர்தலில் நீங்கள் எங்களோடு பயணியுங்கள், அதனால் எந்த விதமான கெடுதலும் ஏற்பட்டு விடாது. நீங்கள் தனித்து பயணித்தால் சிரஞ்சீவியை போன்று அரசியலில் இல்லாமல் செய்து விடுவார்கள் திமுகவினர். அதனால் நீங்கள் இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவை அளிக்க வேண்டும். மேலும் துணை முதலமைச்சர் பதவி கணிசமான தொகுதிகளை உங்களுக்கு ஒதுக்கி தருகிறோம் என கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பாஜக தரப்பும் தொடர்ச்சியாக விஜயோடு பேசி வருகிறார்கள். இந்த கரூர் சம்பவத்தை அடிப்படையாக வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தை N D A கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால் திமுகவை வீழ்த்திவிடலாம் என அவர்களும் தயாரித்து வருகிறார்கள். ஆனால் விஜய் தனது கருத்திலிருந்து இம்மி அளவும் பிசகவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சரான பவன் கல்யாணின் மூலமாக விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. விஜயோடு பேசிய அவர், நீங்கள் இந்த தேர்தலில் விட்டுவிட்டால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களை மீண்டும் உண்டு இல்லை என்று செய்து வருவார்கள். வரும் ஐந்து ஆண்டுகளில் உங்கள் கட்சியையே காணாமல் ஆக்கிவிடுவார்கள். நீங்கள் சுதாரித்துக் கொள்ளுங்கள்.
இதுதான் உங்களுக்கு முதல் தேர்தல். வரும் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது என்பது இயலாத காரியம். எனவே நீங்கள் இந்த தேர்தலில் கூட்டணி அமையுங்கள். உங்களது நல்ல நேரம் எதிர்க்கட்சி தலைவராகக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கலாம். அப்படி எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டால் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சி உங்கள் கட்சியாகத்தான் இருக்கும். அதனை ஏன் வேண்டாம் என்று மறுக்கிறீர்கள்? ஒருவேளை நீங்கள் தனியாக போட்டியிட்டால் உங்களோடு எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் உங்களால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அதே சமயத்தில் அது திமுகவிற்கு பலனாக மாறுகிறது. சமீபத்தில் வரக்கூடிய கருத்து கணிப்புகளும் அவ்வாறுதான் கூறி வருகிறது. நீங்கள் தனித்து போட்டியிட வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்துதலால் தென்மண்டல அமைப்பு செயலாளராக செயல்பட்டு வரக்கூடிய அதிமுகவின் ஆர் பி உதயகுமார் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அப்பொழுது விஜய் அவர்கள் எங்களோடு கூட்டணிக்கு வர வேண்டும், பவன் கல்யாண் எப்படி சுதாரித்துக் கொண்டு சந்திரபாபு நாயுடுவோடு கூட்டணி அமைத்து துணை முதலமைச்சர் பதவியை பெற்றாரோ அதே போன்று விஜய் செயல்பட வேண்டும். சிரஞ்சீவியை போன்று தனியாக போட்டியிட்டால் காணாமல் சென்று விடுவார். வரும் காலத்தில் அந்த கட்சியை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. அதனை விஜய் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். விஜயகாந்த் ஒரு காலத்தில் தனித்து போட்டி என இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டார். ஒரே ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றார். அதன் பின்புதான் உண்மை நிலை என்ன என்பதை புரிந்து கொண்டார். தமிழக அரசியலையும் புரிந்து கொண்டு எங்களோடு கூட்டணிக்கு வந்தார். அதே தேர்தலில் அவர் எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றார். திமுக காணாமல் சென்று விட்டது. அதுபோன்ற ஒரு சூழ்நிலையை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்றால் விஜய் அதற்கு மனது வைக்க வேண்டும். அவர் எங்களோடு கூட்டணிக்கு வர வேண்டும். அவர் கேட்பதை அனைத்தையும் செய்து கொடுக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான், அதிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. விஜய் தரப்பும் முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் தான், நாங்களும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்று கூறி வருகிறார்கள். நன்றி.